வணக்கம். ஆடி மாதம், இந்த ஆடி மாதத்தில் சிறப்பு வாய்ந்த காலமாக இருப்பது அமாவாசை. மிகவும் புனிதமான அமாவாசை என்று கருதப்படுகிறது. மூன்று, ஒன்று ஆடி மாதம் அமாவாசை, இரண்டாவதாக புரட்டாசியில் வரக்கூடிய அமாவாசை மகாலய அமாவாசை, மூன்றாவது வரக்கூடியது தை அமாவாசை. ஆகவே வருடத்தில் 12 அமாவாசை இருந்தாலும் இந்த 3 மாத அமாவாசை போற்றி புகழ்ந்து மனிதர்கள் தெய்வர்கள் அனைவரும் சிராத்தங்கள் செய்து வழிபாடு செய்து கொள்ளக்கூடிய காலம். ஆகவே இந்த வழிபாடு, இந்த சிராத்தம் அப்படிங்கிறது வர்றது முன்னோர்களுடைய அனுகிரகம் வேண்டியே. நம்ம வருடம் முழுவதும் தெய்வத்தை நம்ம சுவாசிக்கிறோம், வருடம் முழுவதும் தெய்வத்தை பிரார்த்தனை செய்து கொள்கிறோம், பூஜை செய்கிறோம், அத்தனை நம்ம செய்துக்கிட்டு வர்றோம். ஆனால் அந்த வருடத்துக்கு 3 அமாவாசையாவது அவங்களுக்கு நினைத்து சிராத்தம் செய்யும் போது, அதுவும் புண்ணிய கஷேத்திரம் சொல்லக்கூடிய காசி, கயா, திருப்புல்லானி, ராமேஸ்வரம், ஸ்ரீரங்கம், அம்மா மண்டபம், கொடுமுடி போன்ற இடத்துலலாம் போய் வழிபாடு செய்து வரும்போது நம்மளுடைய பாவங்கள்லாம் நிவர்த்தி ஆகும். அந்தந்த ஊரில் என்ன புனித ஸ்தலமோ, அந்தந்த ஊரில் என்ன புனித நீரோ அத்தனை இடத்துல போய் அந்த முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்ய வேண்டும். 24/7/2025 வியாழக்கிழமை வருது. அன்றைய தினம் புனர்பூச நட்சத்திரம் இருக்குது. அதே குருவாரம் குரு நட்சத்திரமே அமைந்துள்ளது. ஆகவே இந்த காலத்தில் நாம் முறையாக வழிபாடு செய்து கொள்ள வேண்டும். அமாவாசை தர்ப்பணம் எதுக்கு செய்கிறோம்? பித்தர்களுடைய ஆத்ம சாந்தி அடைய. நம்ம பெத்து வளர்த்து ஆளாக்குன நம்ம மாதா பிதா, முன்னோர்கள் சொல்லக்கூடிய தாத்தா பாட்டி, அதுக்கு முன்னோர்கள் சொல்லக்கூடிய கொள்ளு தாத்தா கொள்ளு பாட்டி, அப்போ பரம்பரையாக நம்ம இந்த உலகத்தில் வாழ்ந்துட்டு வர்றோம். தாத்தா இல்லாமல் அப்பா இல்லை, அப்பா இல்லாமல் நம்ம இல்லை. அப்படி பரம்பரையை சொல்லக்கூடியது வம்சாவளி அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அந்த வம்சாவளிக்கு நம்ம இந்த உருவம் எடுத்து இந்த ஜீவன் எடுத்து வாழ்ந்துட்டு வரக்கூடிய காலத்தில் முன்னோர்களை நீர்த்து கடங்கிறது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. பாவங்கள் நம்மளுக்கு எப்பவுமே சூழ்ந்து தான் இருக்கும். அது ஒன்றுன்னா நம்ம களையணும்னா முதல்ல முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் வேணும். தெய்வத்துடைய அனுகிரகம் தானாகவே கிடைத்திடும். முன்னோர்களுடைய ஆசீர்வாதம், தெய்வத்தினுடைய அனுகிரகம் நிச்சயமாக நம்மளுக்கு அடைஞ்சிரும். ஆகவே இந்த ராமேஸ்வரம், சேதுக்கரை, தனுஷ்கோடி போன்ற இடத்துலலாம் போய் நீங்கள் தர்ப்பணம் செய்து கொள்ளலாம். உங்கள் இல்லத்தில் அருகாமையில் இருக்கக்கூடிய, உங்கள் ஊருக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய புனித ஸ்தலம் அப்படின்னு சொல்லக்கூடிய கோயிலெல்லாம் தர்ப்பணம் செய்யலாம். அந்த இடத்துல போய் தர்ப்பணம் செய்யலாம். இல்லைன்னா உங்கள் ஒரு புரோகிதரை வரவழைத்து உங்கள் வீட்டிலேயே அந்த சிராத்தங்கள் செய்து கொள்ளலாம் முறையாக.
இருப்பினும் தந்தையோ தாயோ இல்லாதவர்கள் அவர்களுடைய சிராத்த தினத்தில் கண்டிப்பாக அந்த சிராத்தம் செய்தே ஆகணும். இல்லைன்னா அதுவே ஒரு பாவத்துக்கு உண்டான தொடர்பு உண்டாயிடும் செய்யாமல் விட்டா. ஆகவே நம்ம முறையாக இந்த முன்னோர்களை வேண்டி ஆசீர்வாதம் வேண்டி செய்யக்கூடிய காலம் மாலை அமாவாசையும் தை அமாவாசையும் ஆடி அமாவாசை. ஆகவே இந்த வரக்கூடிய ஆடி மாதம் 8ஆம் தேதி 24/7/2025 வியாழக்கிழமை புனர்பூச நட்சத்திரத்தை கூடிய காலத்தில் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பை முழுமையாக பயன்படுத்தி கொண்டு உங்கள் முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் வேண்டி அந்தந்த இடத்துல போய் தர்ப்பணம் செய்து கொண்டு பலனடையணும். முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் இருந்தால் தான் நம்ம வாழ்க்கையே முன்னேற முடியும். அதுக்கு நிறைய உதாரணங்கள் உண்டு. அது இன்னொரு சந்தர்ப்பத்தில் பார்க்கலாம். ஆக முன்னோருடைய ஆசீர்வாதம் வேண்டி நம்ம செய்யக்கூடிய தர்ப்பணம் அவங்க திருப்தி அடைகிற வரைக்கும் நம்மளுடைய சாபங்கள் தோஷங்கள் குறைய போகிறதில்ல. ஏதேனும் ஒரு ஜென்மத்தில் செய்த பாவம், ஏதேனும் ஒரு ஜென்மத்தில் ஏற்பட்ட குறை இந்த ஜென்மத்தில் நம்ம அனுபவிக்கிறோம். மனிதனுடைய ஜென்மம் அப்படிங்கிறது பாவ விமோசனம் வேண்டி பிராயச்சித்தமே முன்னோருடைய வழிபாடு. ஆகவே நம்மளுடைய கர்மாவை முதல்ல நிவர்த்தி செய்யணும். அது செய்ய செய்ய தெய்வத்தினுடைய அனுகிரகம், தெய்வத்தினுண்டான தொடர்பு நம்மளுக்கு மிகவும் அருகாமையில் வந்து சேர்ந்துவிடும். ஆகவே இன்றைய அமாவாசையில் முறையாக தர்ப்பணம் செய்து வாழ்வாங்கு வாழ எல்லாம் வல்ல சிவபெருமானையும் அம்பிகையும் பிரார்த்தனை செய்து கொண்டு கிருஷ்ண பரமாத்மாவையும் பிரார்த்தனை செய்து கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெயபாலா ஜெயபாலா ஜெயபாலா.